Hello, welcome back to Limsha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ நாங்கள் இன்றைக்கி வெளியே போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். பக்கத்தில் இருக்கிற ஒரு பீச்சுக்கு தான் போயிட்டே இருக்கோம். டைம் இங்கே ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஸோ பக்கத்தில் இருக்கிற பீச்சுக்கு போய் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு தான் போயிட்டுருக்கோம். ஃபைவ் தேர்ட்டி தான், ஆனாலும் வெயில் செமையாக இருக்கும். ஆமாம், உங்கள் காஸ்டியூம் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் கேட்டிங்கல்ல, இப்போ தானே கேட்டிங்க உங்கள் காஸ்டியூம் நல்லா இருக்கான்னு.
நான் எப்போ கேட்டேன்? நீ சொல்கிற.
உங்கள் காஸ்டியூம் நல்லா இருக்குது. ஸோ வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குல்ல?
ஆமாம்.
ஸோ இந்த டைம் பொதுவாக வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் இப்போ வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நல்லா இருக்குல்ல இன்னைக்கு?
ம் வேறு வேறு போகலாமா?
போகலாம் போகலாம்.
அவனே அங்கே ஒரு
பக்கமாக ஷார்ட் ரூட் இருக்குது, அங்கிட்டே அழகாக போயிருக்கலாம். அவங்க வந்து மெயின் ரோட்டில் தான் போவாங்களாம். ஸோ இப்போ நாங்கள் வந்து மெயின் ரோட் பக்கமாக நடந்து போயிட்டே இருக்கோம். அங்கே ஹாஸ்பிட்டல் வழி வந்தால் அஞ்சு நிமிஷத்தில் இந்த ரோடை ரீச் ஆகிருக்கலாம். ஒரு ஆள் நான் கூகுள் வழி தான், கூகுளில் இருக்க மாதிரி தான் போவேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷமாக சுற்றி நடத்தி இங்கே இந்த மெயின் ரோட்டில் கூட்டிகிட்டு வந்திருக்கு. ஸோ அந்த அந்த பக்கத்தில் ஹார்பர் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவராக நடந்துகிட்டே இருக்கோம். நாங்களும் நடக்கிறோம் நடக்கிறோம், பீச் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் வரல. அங்கே ஒரு ஹார்பர் இருக்குது, பட் இவங்க எய்ம் பண்ண பிளேஸ் அது இல்லை, அதனால அந்த பக்கமாக கூட்டிகிட்டு போகலை. ஸோ இதில் வேறு எனக்கு என்னோடய சப்பல் வேறு அத்து போயிடுச்சு. அது வேறு எனக்கு பெரிய தலைவலி, நடக்க வேற முடியல. ஐயோ இப்போ அத்துருமோ அப்பா அத்துருமோன்னு சொல்லி பயந்து பயந்து நடந்துகிட்டே இருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு பிரிட்ஜு. இதுக்கு கீழே பெரிய ரோடு, பெரிய மெயின் ரோடு. அதை நம்ம க்ராஸ் பண்ண முடியாது. அதனால மேலே இந்த பிரிட்ஜ் வழியாக நடந்து போயிட்டுருக்கோம். அண்ட் இங்கே உள்ள பில்டிங் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ இங்கே நெக்ஸ்ட் இங்கே ஷிஃப்ட் ஆகலாமா அப்படி இப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டே வந்துகிட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் நடந்ததுக்கப்புறமா ஃபைனலாக நாங்கள் பீச்சை பார்த்தோம். ஆனால் பீச்சை பார்த்ததுமே எனக்கு பெரிய ஒரு ஷாக். என்ன ஷாக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் நினச்சேன் நம்ம ஊரை மாதிரி இங்கே அலையெல்லாம் அடித்து பொழிச்சு வரும் அப்படின்னு. இங்கே ஒரு அலையும் இல்லை, ஆறு மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் இங்கே குதிரை சவாரியெல்லாம் விட்டுருந்தாங்க. எங்கள் ரெண்டு பேர்கிட்டே நல்லா கேட்டாங்க, குதிரை சவாரி எப்பா வேண்டாப்பா அப்படின்னு சொல்லி நாங்கள் போகலை. அண்ட் பக்கத்தில் போக போக ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். ஸோ
எடுத்தாச்சு சொல்லு.
ஸோ நாங்கள் இப்போ வந்து பீச்சை ரீச் பண்ணிட்டோம். பீச்னால் நம்ம ஊரை மாதிரி நிறைய அலை எல்லாம் வராது. அலை வந்து ரொம்ப கம்மியாக தான் வரும். நாங்கள் காமிக்கிறோம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆ காமிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. குட்டி குட்டி வேவ்ஸ் மட்டும்தான் வந்து போயிட்டே இருந்து. லீவ் டைமில் நிறைய பேர் இங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் போன டைமில் அவ்வளோ பெருசாக ஆட்கள் எதுவுமே இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து வீக்கெண்டில் போகலை. அதனால் இது வந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் முன்னாடி எடுத்த Video. அண்ட் நிறைய பேர் அங்கே மீனெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. காலை இறங்கி கால் நனைக்கலான்னு பார்த்தேன். பட் எனக்கு பயமாக இருந்ததுனால நனைக்கல. அப்படியே நாங்கள் இங்கேயும் கொஞ்சம் நேரம் இங்கே பார்க்கறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. அதனால் சரி ஓகே அந்த பக்கமாக நடந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருக்கிறோம். நடக்கிறோம். பக்கத்தில் தான் எங்கேயோ Fish market இருக்குன்னு சொன்னாங்க. சரி போவோம் அப்படின்னு சொல்லி நடந்து நடந்து Fish market வேறு இங்கேருந்து ஒன் ஹவர் நடந்துட்டேன். இன்றைக்கி சரியான கால் வலி.
நான் தான் அடாவடியாக இல்லை நம்ம Fish market போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் தான் இருக்குன்னு நினச்சி நிறைய பேர்கிட்ட கேட்டோம். அப்போ அவங்க சொன்னாங்க இங்கே பக் இந்த பக்கம் தான் நடந்து போகணும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதை நம்பி நடந்தால் ஒன் ஹவர் மேலே ஆகிடுச்சு நடந்து. சரி சரி பக்கத்தில் வேறு வந்துட்டேன், இனி ஃபிஷ் மார்க்கெட்டில் போகலண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் நடந்ததுக்கப்புறமா ஃபிஷ் மார்க்கெட்டை ரீச் பண்ணிட்டோம். பக்கத்தில் இருக்கிற கடைகள்லேருந்து வாங்குறத விட இந்த மாதிரி மார்க்கெட்லேருந்து வாங்கும்போது நமக்கு ரொம்ப சீப்பாக பல்காக கிடைக்கும். ஸோ நாங்கள் எல்லாம் முடிச்சு போகும்போது டென் தேர்ட்டி ஆகிடுச்சு.